அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவத் தேர்வு 2024, அதாவது சென்ற ஆண்டு நடைபெற்ற மூன்றாம் பருவத் தேர்வு அந்த வினாத்தாள் மற்றும் அதனுடைய விடைகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? முதல் கேள்வி, சீக்கியர்கள் தங்களின் முதல் குருவாக யாரை கருதுகிறார்கள் அப்படின்னா நமக்கு தெரியும் குருநானக். சரிங்களா? இரண்டாவது, தலையணை பகுதி செதுக்கப்படாமல் உள்ள கற்படுகைகளை எங்கு காணலாம் அப்படின்னு சொன்னால் சித்தன்னவாசல். உலகின் மிக உயரமான சிகரம் எது அப்படின்னு கேட்டால் நமக்கு தெரியும் எவரெஸ்ட் சிகரம். அடுத்து நான்காவது கேள்வி, நில வரைபடம் உருவாக்குதல் அறிவியல் பிரிவு என அழைக்கப்படுகிறது. நில வரைபடம் உருவாக்குதலின் அறிவியல் பிரிவு என அழைக்கப்படுவது எதுனா கார்டோகிராஃபி. சரிங்களா? Second option cartography. வசூலிக்கப்படும் வரியிலிருந்து குறைந்த அளவு தொகை செலவழிக்கப்படுகிறது டேஸ் எனப்படும் அப்படின்னா சிக்கன விதி என அழைக்கப்படும். சரிங்களா? அடுத்ததாக கோடிட்டிடங்கள். பல்லவ அரசர் மகேந்திரவர்மனால் முதன் முதலில் கட்டப்பட்ட குடைவரை கோயில் எங்குள்ளதுன்னா மண்டகப்பட்டு என்ற இடத்தில் உள்ளது. பௌத்தம் சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கும் சமயம் என பாகவதம் எடுத்துரைக்கிறது. பிரேசிலிற்கு உலகின் காஃபி பானை என்ற பெயரும் உண்டு. ஒன்பதாவது கேள்வி, இந்தியாவின் பெண்கள் கல்வியை செயல் வடிவமாக்கிய ஜோதிராவ் புலே நினைவில் வைக்கப்படுகிறார். அவர் தனது மனைவியுடன் 1848 சிறுமிகளுக்கான முதல் பள்ளியை துவங்குகிறார். இந்திய அரசாங்கம் ஒவ்வொரு வருடமும் டேஸ் மாதத்தில் சாலை பாதுகாப்பு வாரம் அனுசரிக்கிறதுனா ஜனவரி மாதத்தில். அடுத்து பொறுத்துக. கிரந்தவழி அப்படின்றது வந்து கஃபீர். சரிங்களா? அடுத்து புது மண்டபம் அப்படின்றது வந்து மதுரை. அமேசான் காடுகள்னா உலகின் நுரையீரல். புவி அதிர்ச்சிங்கிறது வந்து பிளவு. சிரிமாவ பண்டாரநாயக வந்து இலங்கை. சரிங்களா? அதுக்கடுத்தாக சரியா தவறா. முதல் கேள்வி தவறு. அடிப்படை தமிழ் சைவ புனித நூல்கள் 12 அப்படின்றது வந்து தவறு. ராஜசிம்மன் காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டினார் அப்படின்றது வந்து சரி. சமண நிறுவனங்களில் சமய சமூக வேறுபாடின்றி அனைவருக்கும் கல்வி கற்பிக்கப்பட்டதுங்கிறது சரி. உலகில் மிக நீண்ட மலைத்தொடர் ஆன்டிஸ் அப்படின்றதும் சரி. தீ என்பது ஒரு பேரிடர் அப்படிங்கிறதும் சரி. உலகத்திலேயே அதிகமான சாலை விபத்துக்கள் இந்தியாவில் தான் ஏற்படுகின்றன அப்படிங்கிறதும் சரியானது, வருத்தமானது, ஆனால் சரியானது.
அடுத்ததாக 2 மதிப்பெண் கேள்விகள், 7 2 மதிப்பெண் கேள்விகளுக்கு பதில் எழுதணும். 1 2 3 4 22 31 வரை கிட்டத்தட்ட 9 கேள்விகள் இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 9 10 கேள்வி இருக்குது. 10 கேள்வியில் 7 கேள்வி எழுதினால் போதும். அடுத்து விரிவான விடையளிக்கவும் 3 கேள்விகளுக்கு பதில் எழுதினால் போதும். அது எய்தர் ஆறில் கொடுத்தாங்க, இது அல்லது அது. விஜயநகர நாயக்கர் கால கட்டடக்கலை, சமணம் பௌத்தம் பற்றி அதிகரும் சான்றுகள், வட அமெரிக்காவின் காலநிலை பற்றி விளக்குக, வேறுபடுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து பள்ளி பாடத்திட்டம், சாலை பாதுகாப்பு கல்வி இணைத்திடும் தேவை என்ன, மக்கள் நலனுக்கு வரி ஏன் அவசியம் அப்படின்ற கேள்விகள். அடுத்து வரைபடங்களில் இந்திய வரைபடத்தில் சென்னை, காவிரி ஆறு, இமயமலை, மதுரை, வங்காள விரிகுடா, கீழ்காணும் இடங்களை உலக வரைபடத்தை குறிக்கும்னா பசிபிக் பெருங்கடல், ராக்கி மலைகள், கிரீன்லாந்து, பிரேசில் அண்ட் அட்லாண்டிக் பெருங்கடல். இந்த கேள்விக்கான விடைகளை எழுதணும். சரிங்களா? இந்த கேள்வித்தாளை வந்து ஒரு மதிப்பெண் கேள்விக்கான விடைகள் மட்டும் கொடுத்துருக்கோம். மற்ற விடைகளை நீங்கள் புத்தகத்தில் தேடி பார்த்துக்கலாம். இதை பயன்படுத்தி நீங்கள் ரிவிஷன் பண்ணி நல்ல மதிப்பெண்கள் பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.